அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் கால பைரவ அஷ்டமி, சனிக்கிழமை வருது. அஷ்டமி என்பது 8வது திதி. சனிக்கிழமைக்கு உரிய எண் 8. 8 தான் சனிக்கு உரிய எண். அந்த 8க்கு உரிய அந்த சனிக்கிழமையிலேயே 8வது திதி, அதுவும் தேய்பிறை அஷ்டமி வருவது மிகச் சிறப்பானது. 8 அப்படின்னாலே என்ன அர்த்தம்? 8 8 என்ன அந்த இடத்தை அடைய வேண்டும் என்னட்டு அர்த்தம். அடைய முடியாத இடத்தை அடைவிக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த அஷ்டமி நாள். இந்த அஷ்டம பூஜை என்பது கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய பூஜை என்பார்கள். அஷ்டமி பூஜையிலே காலபைரவரை வணங்கினால் கஷ்டங்களெல்லாம் தீர்ந்துவிடும். சிவபெருமானுக்கு உரிய நாள், 64 மூர்த்தங்களிலே ஒரு மூர்த்தமாகிய பைரவருக்குரிய நாள். பொதுவாகவே இந்த அஷ்டமி நவமி நம்ம சுபகாரியங்களை செய்யக்கூடாது என்று விலக்கி வைத்திருப்போம். ஆனால் அந்த 2 நாளிலேயும் வழிபாட்டுக்குரிய பலன் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதுக்காக தான் இந்த சுபகாரியம் அன்னைக்கு கல்யாண காட்சியெல்லாம் வச்சுக்காத. ஆனால் அன்னைக்கு வணங்க வேண்டிய நாள், யாரை வணங்கணும்? இறைவனை வணங்க வேண்டிய நாள். இது தேய்பிறை அஷ்டமிங்கிறது பைரவ மூர்த்திக்கு உரிய நாள். அது மட்டும் இல்லை, இப்போ சனிக்கிழமைங்கிறது 8வது எண்ணுன்னு சொன்னேன். இந்த சனிக்கிழமையே இந்த அஷ்டமி வந்திருக்குங்கிறது இந்த கார்த்திகை தேய்பிறை அஷ்டமிக்கான ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இப்போ சனிக்கிழமைக்கு வந்ததால் இன்னொரு சிறப்பு இருக்குது. என்ன, சனியினுடைய குரு யார் என்று சொன்னால் பைரவர் தான். அப்போ குருவை வணங்குவதன் மூலமாக சீடர் தோஷங்கள் என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த சனி தோஷங்கள் என்னென்ன சனி தோஷங்கள்? ஏழரை சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமச்சனி. அது இல்லாமல் நமக்கு இந்த சனி தசாபுக்திகளின் போது படாத அவஸ்தையெல்லாம் படுத்தும் இல்லையா, அதெல்லாம் நீங்கக்கூடிய நாள். அதே மாதிரி சர்ப்ப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேது, அந்த ராகு கேது தோஷங்கள்ங்கிறது ஒரு ஜாதகத்திலே பலவிதமான இன்னல்களை தரும். அந்த இன்னல்களை தருவதற்காகத்தான் இந்த கிரகங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஒரு சில இடங்களிலே தவிர பாக்கி இடங்களெல்லாம் ஏதோ ஒரு விதத்திலே ஒரு தோஷத்தை தந்து கொண்டுதான் இருக்கும். அப்படிப்பட்ட கிரகங்களுடைய வலிமையெல்லாம் இந்த தேய்பிறை அஷ்டமி பைரவரை வணங்குவதன் மூலமாக குறையும். இந்த தேய்பிறை அஷ்டமியை யார் ஒருவர் தவறாமல் சிவாலயம் சென்று பைரவ பூஜையிலே கலந்து கொண்டு அபிஷேக ஆராதனைகளிலே கலந்து கொண்டு வருகின்றார்களோ அவர்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது, பகை இருக்காது, நோய் நொடிகள் இருக்காது.
கடன் இருக்காது. அது மட்டும் இல்லை, சில பேர் பார்த்தீங்கன்னா தெருவில் போனோம்னா ஏதாவது ஒரு கெட்ட பொருளை மிதித்து விடுவார்கள். உடனே பார்த்தீங்கன்னா அந்த தோஷம் அவங்களுக்கு சில நேரங்களில் உடம்புக்கு ஏதாவது ஒரு வியாதியாக அப்படி படுத்தும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏவல் பில்லி சூனியம் மாதிரி, அதாவது தாந்திரிக முறையிலே ஒருவருக்கு இன்னல் விளைவிக்கக்கூடிய பிரயோகங்களை பண்ணிவிட்டு விடுவார்கள். அப்படிப்பட்ட தோஷங்களெல்லாம் இந்த தேய்பிறை பூஜையினாலே மாறும். அப்போ தோஷ நிவர்த்தி பூஜையாக இது விளங்குகிறது. வழக்குகள், தேவையில்லாத வழக்குகள் போய் 10 பேரோட நிற்பான், போலீஸ் பிடிச்சிக்கிட்டு போயிடுவான், ஒரு கேஸ் போட்டு வச்சிருவாங்க. அப்போ இந்த மாதிரி இந்த வழக்குகளெல்லாம் நம் மீது வந்து விழுந்த வழக்குகள், செய்யாத குற்றத்துக்கான வழக்குகளெல்லாம் ஒரு விதமான ஜாதக தோஷத்தினாலே வருகின்றன. நம்ம ஒன்றும் தப்பு பண்ணியிருக்க மாட்டோம், போய் நிற்போம். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த சிசி கேமராவில் பார்ப்பீங்கன்னா நம்ம உருவமாக அந்த இடத்துல இருக்கும், வேடிக்கை பண்ணவனை பிடிச்சிக்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் நம்ம கொஞ்சம் நாள் கழித்து இதை சரி பண்ணி விலகலான்னு வச்சுக்கிங்க. ஆனாலும் கூட அந்த சிரமம் இருக்குது இல்லையா, மன துயரம், அதெல்லாம் ஆறாம் இடத்து துயரம், இதெல்லாம் நீங்கும். அது மட்டும் இல்லை, இதனுடைய சுபபலன் ஏறுவதாலே நம்ம யார் மீதையாவது ஒரு சொத்து வழக்கு போட்டிருக்கிறோம், ஏமாற்றி எடுத்துகிட்டு போயிட்டோம், அது நடந்துக்கிட்டே இருக்குது, முடிவில்லாமல் இருக்குதுன்னா இந்த பூஜை செய்வதன் மூலமாக அந்த சொத்து வழக்குகள், இந்த மாதிரி குடும்ப வழக்குகள் இவைகளெல்லாம் வெற்றி அடையும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜெயம் உண்டாகும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விரதம் தான் இந்த தேய்பிறை விரதம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவ அஷ்டமி என்பாங்க, மகா தேவாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க, வைக்கத்து அஷ்டமி அப்படின்னுட்டெல்லாம் இதுக்கு பல்வேறு விதமான பெயர்கள் இருக்குது. தேய்பிறை அஷ்டமி சிவனுக்குரிய, காலையில் சிவ பூஜையை பண்ணணும், சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு சிவ பூஜையை காலையிலே சிவாலயம் போய் சிவ பூஜை செய்யணும், இல்லை வீட்டிலேயே செய்யணும். பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதணும். மாலையிலே பைரவனுடைய பூஜையை சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு போய் கலந்து கொள்ள வேண்டும். திருவெண்காடுன்னுட்டு ஒரு இடம் இருக்குது, புதனுக்குரிய ஒரு தலம் அது. அந்த திருவெண்காடு பூம்புகார் போகிற வழியில், சீர்காழியிலேருந்து பூம்புகார் போகிற வழியில் இருக்கக்கூடிய ஒரு தலம். அங்கே பைரவரை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்பீரமாக நிற்பார். அந்த பைரவருக்கு விசேஷமான பூஜைகள் நடக்கும். இந்த மாதிரி பல கோயிலில் பைரவருக்கு ஒரு சிறப்பு ஆராதனைகள் எல்லாம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு பூஜையை நீங்கள் செய்ய வேண்டும். திருச்சிக்கு பக்கத்தில் திருப்பட்டூர் அப்படின்னுட்டு இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பைரவர் பூஜை இருக்குது. ராகுகால பூஜை அங்கே மிகச் சிறப்பாக செய்வாங்க, ராகுகால தோஷம் நீங்கும் என்பதனாலே. அந்த சிவாலயங்களிலே நடக்கக்கூடிய அபிஷேகங்கள் அன்னைக்கு பைரவருக்கு வடமாலை சாத்துறது விசேஷம். ஆஞ்சநேயருக்கு எப்படி வடமாலை சாத்துறோமோ அதே மாதிரி பைரவருக்கு வடமாலை சாத்துவது விசேஷம். மிளகு வடை, அந்த மிளகு வடையை வந்து நம்ம ஒரு மாலையாக கட்டி போடலாம். அரளி மலர், அந்த அரளி மலர் பைரவருக்கு வந்து விசேஷமான மலர், அந்த மலராலே பூஜை பண்ணலாம். வெண்பொங்கல், மிளகு போட்ட வெண்பொங்கல், அந்த வெண்பொங்கலை வந்து நிவேதனமாக நம்ம செய்யலாம். இந்த பூஜை முறைகளாலே பலவிதமான நன்மைகள் உண்டு. எல்லா விதமான சுபத்தடைகளும் விலகும்.
பிரம்மஹத்தி தோஷமாக இருந்தாலும் கூட தெரியாமல் செய்த அந்த தோஷம் நிவர்த்தியாகிவிடும். அதை விட கால பயம் நீங்கும். காசியில் பார்த்தீங்கன்னா அந்த கால பைரவர் இருப்பார். அந்த கால பயம், கால பயம்னா காலனுடைய பயம், அவருக்கு கால பைரவர்னுட்டே பேர். யம பயம் நீங்கும், பிராண பயம் நீங்கும், ஆயுள் தோஷம் நீங்கும், நோய் நொடியிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிவாரணம் கிடைக்கும். இவைகளெல்லாம் அந்த பைரவருடைய பூஜை. அதுவும் கார்த்திகை தேய்பிறை அஷ்டமி என்பது மிக ஒரு சிறப்பான ஒரு தினம். அந்த தினத்திலே இந்த பைரவரை வணங்கும் பொழுது சொல்ல வேண்டிய ஒரு பாடல் ஒன்று இருக்குது. அந்த பாடல் வருது பாருங்க. கரையணி கண்டத்தம்மான் கருத்தினில் தோணினானை, மறையணி பூணுவானை மழுவொடு சூலத்தானை, குறையணி அகந்தையாளர் குணத்தினை அடக்குவானை, சிறையரு வடுகந்தாளை சிந்தையில் வாழ்த்துவோமே. கரையணி கண்டத்தானா இந்த கரை படிந்த நீலகண்டன் இல்லை இல்லையா, அவனுடைய கருத்தினில் தோன்றியவன் தான் காலபை. 64 மூர்த்தங்களிலே ஒன்று. மழுவோடு சூலம், மழுவோடு சூலம் ஏந்தி இருப்பார், நல்ல உயரமாக இருப்பார். குறையணி அகந்தையாளர் குணத்தினை அடக்குவானே. அவர்கிட்ட போகும்போது ரொம்ப பயத்தோட பயபக்தியோட போகணும். நான் தான் பெரியவன்ட்டு நினச்சா தொலைச்சி கட்டிடுவார். அதனால குறையணி அகந்தையர் குணத்தினை அடக்குவானை, வடுகன்னுட்டு அவருக்கு பேர். சிறையரு வடுகந்தாளை சிந்தையில் வாழ்த்துவோமே. சிந்தையால் நினைச்சி வாழ்த்தி இந்த பூஜையை செய்யும் பொழுது சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த அஷ்டமி தினத்தை மறக்க வேண்டாம்.